வாய் நாற்றத்துக்கு காரணம் இழிவான மனப்பான்மை. மனசில் இழிவான எண்ணங்கள் இருந்தால் வாய் நாற ஆரம்பிச்சிடும். இழிவான எண்ணங்கள், இழிவான சிந்தனைகள், இழிவான செயல்கள். ஒரு இழிவான செயல்களை செய்கிறவங்க அவங்க மனசில் இழிவான எண்ணங்கள் தான் இருக்கும், இழிவான கற்பனைகள் தான் இருக்கும். இழிவான செயல்களில் ஈடுபடுகிறவர்கள் மனதில் வந்து இழிவான எண்ணங்கள், இழிவான கற்பனைகள், இழிவான சிந்தனைகள், அதுதான் வந்து இழிவான செயல்களை செய்வதற்கு காரணமாக இருக்குது. அந்த இழிவான செயல்கள் தான் இந்த வாய் நாற்றத்துக்கு காரணம். வாய் நாற்றம், நோய்கள் எல்லாத்துக்குமே காரணம். அதில் இந்த வாய் நாற்றத்துக்கு காரணம். வாய் நாற்றத்துக்கான காரணம் வந்து இழிவான எண்ணங்கள். அதனால் வந்து இழிவான செயல்களை செய்யக்கூடாது. வாய் நாறாமல் இருக்கணும்னா இழிவான செயல்களை செய்யக்கூடாது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போ மாமிசம்லாம் சாப்பிட்றாங்கன்னா அது இழிவான செயல் தான். அது மனித உணவே கிடையாது. மாமிசம் என்பது மனித உணவு கிடையாது. மனிதர்கள் தாவர உண்ணிகள். அப்படி இருக்கும்போது நம்ம மாமிசம்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா அது வந்து மனித உணவே கிடையாது. அப்போ அது இழிவான செயல். ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றோம்ல, அப்போ அதெல்லாம் சாப்பிட்டா வாய் நார தான் செய்யும். சமையல் உணவு உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, மசாலாலாம் போட்டு சாப்பிட்றது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதெல்லாம் இழிவான உணவு. இதெல்லாம் சாப்பிட்டா வாய் நார தான் செய்யும். வாய் மட்டும் நாராது, நோயெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். நோய்களுக்கு காரணமே இந்த நம்ம தப்பான உணவுகளை சாப்பிட்றது தான் காரணம். அதில் வாய் நாற்றத்தையும் சொல்கிறேன். வாய் நாற்றத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த மாதிரி தான். அப்போ நோய் இதுக்கு வாய் நாற்றத்துக்கு மட்டும் கிடையாது, நோய்களுக்கே இது அந்த உணவுகள் தான் காரணம். நம்ம மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டா வாய் நாறாது. மனித உணவுங்கிறது எதுனா காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. இதை உப்பு போடாமல் வேக வச்சோ பச்சையாவோ சாப்பிடணும். சாப்பிட்டா வாய் நாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம மசாலா சேர்க்குறது, உப்பு போட்டு சமைக்கிறது, அப்புறம் வந்து அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அதுபோல் மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், தேன், இதெல்லாம் சாப்பிட்றோம்ல, இது வந்து உடம்புல நோய்களை ஏற்படுத்துது. செரிமான குறைபாடுகள், மலச்சிக்கல், பல்வேறு விதமான நோய்கள், சளி பிரச்சனை ஏற்படுத்துது. குறிப்பாக இந்த பால், இந்த உணவுகள் இருக்குல்ல, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், பால், தயிர், மோர், இதெல்லாம் சளி பிரச்சனை ஏற்படுத்தும். சளி தான் வந்து வாய் நாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. சைனஸ்ஸு, உங்கள் உடம்பு ஃபுல்லாக சளியெல்லாம் தேங்கி, சளிங்கிறது வந்து ஏதோ நுரையீரலில் மட்டும் இருக்குது, உடம்பு ஃபுல்லாகவே இருக்கும் சளின்றது. அது மூஞ்சில் கூட இருக்கும், மூஞ்சி, அந்த மூக்கு பகுதி, இப்படி எல்லாமே அந்த அந்த சளி, அந்த தேங்கி இருக்கிற சளியிலேருந்து ஏற்படுகிற நாற்றம் தான் உடம்பு முழுக்க தேங்கி இருக்கிற அந்த சளி இருக்குல்ல, அதுலேருந்து ஏற்படுகிற நாற்றம் தான் வாய் நாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. சைனஸ்ஸு, வாய் நாற்றம் இருக்கிறவங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கும். அதனால் வாய் நாற்றத்துலேருந்து தப்பிக்கணும்னா இந்த மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. இந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, வெள்ளைச்சீனி, இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடாதீங்க. அது மாதிரி நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சாப்பிடாதீங்க. இது சாப்பிடாம காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. இதை உப்பு போடாமல் பச்சையாவோ வேக வச்சோ கூட சாப்பிடுங்க. ஒன்றாவது மசாலாலாம் சேர்த்துறாதீங்க. வாய் நாற்றம் என்பது இல்லாமல் போய்விடும். மனித உணவுகளை சாப்பிட்டால் வாய் நாற்றம் மட்டுமல்ல, மனிதர்களுக்கு எந்தவித நோயுமே வராது. மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகள் எல்லாம் சாப்பிடும்போது வாய் நாற்றம் மட்டுமல்ல, எல்லா வித நோய்களும் வந்துவிடும். வாய் நாற்றங்கிறது கூட ஒரு நோய் தான். முக்கியமாக வந்து வாய் நாற்றம் என்பது இந்த சைனஸ் பிரச்சனையால் வரும். சைனஸ் பிரச்சனையால் அல்லது பலவித காரணங்களால் வாய் நாற்றம் வரலாம். வயிற்றுல புண்ணு அப்படி இருந்தால் வரலாம். அப்புறம் இன்னொன்று அல்சர், வயிற்றுல புண்ணு இருந்தால் நோய் வரும், வாய் நாற்றம் ஏற்படும். அப்புறம் சைனஸ் பிரச்சனை, அது வந்து இந்த சளி வந்து சளி பிரச்சனை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வாய் நாற்றம் வரும். உடம்பு முழுக்க சளி இருக்கும். சளி வந்து சளி பிரச்சனை உள்ளவங்களுக்கு உடம்பு முழுக்கவே அந்த சளி இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது அது மூஞ்சி, முகத்தில், சுவாச எல்லாத்துலேயுமே இருக்குமா. அந்த தேங்கி இருக்கிற அந்த சளி வந்து அதுலேருந்து வருகிற அந்த கெட்ட நாற்றம் தான் வாய் நாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. ஆக நம்ம தவறான உணவு முறை தான் எல்லா நோய்களுக்கும் காரணம், வாய் நாற்றத்துக்கும் காரணம். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடும்போது எல்லா நோய்களும் குணமாயிடும், அதில் வாய் நாற்றமும் குணமாயிடும். வாய் நாற்றம் என்பது வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. மனித உணவுகளை சாப்பிட்டால் வாய் நாற்றத்திற்கு வாய்ப்பே கிடையாது வருவதற்கு.